கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 55 வசனம் 9. உன் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. இந்த உலகத்தில் நான் ஏன் வாழணும் என்று நினைத்து கொண்டிருக்கிற உங்கள் நினைவுகளை அறிந்த தேவன் சொல்கிறார், உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. உங்கள் வாழ்வை குறித்து நீங்கள் நினைத்திருக்கிறதை விட உங்களை உருவாக்கின உயிருள்ள தேவன் உயர்வான திட்டங்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார். உலக பார்வையில் நீங்கள் சிறிதாக இருந்தாலும் தேவனின் பார்வையில் நீங்கள் விசேஷித்தவர்கள். நம் தேவன் யோசனையில் பெரியவர். மேலான திட்டங்களை உங்கள் வாழ்வில் செய்து உங்கள் மூலமாய் அவர் நாமத்தை உயர்த்துவார். யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.